எனதருமை மிதுனராசி என்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் உங்கள் விரயஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்குள் நுழைகிறார். விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும்போது மிதுனராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட செலவு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியலை, அதுதானே உங்கள் விஷயம். எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தலையங்க, வருமானம் கூடிச்சுங்க, ஆனா வருமானம் வந்த திருப்தியே எனக்கு இல்லைங்க. நான் உட்கார்ந்து கூட்டி கழிச்சு பார்க்கிறேன், எனக்கு நல்லா வருமானம் வரத்தான் செய்திருக்கு, ஆனா என்னமோ எனக்கு திருப்தி இல்லைங்க. என் குடும்பத்துக்கு பத்தலை, மகனை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன், படிப்புக்கு பணம் போகுது, ஆனா முழுசா அவனுக்கு நல்லா படிக்க வைக்கிறதுக்கு இன்னும் பணம் தேவைப்படுது, பத்தலை பணம் எனக்கு. மகள் திருமணத்தை நல்ல முறையில் முடிக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு பணம் பத்தலை. எனக்கு வருமானம் வந்தும் பணம் பத்தலை பணம் பத்தலைன்னு எங்களை புலம்ப விட்டுருச்சே சொல்றீங்க மிதுனராசிக்காரங்க. சிலருக்கு திடீரென்று வேலை இழப்புகள் இந்த காலகட்டத்தில். அப்ப ஏகப்பட்ட சோதனையில் இருந்த உங்களுக்கு உங்களை சாதனை மனிதர்களாக மாற்றுவதற்கு வருகிறார் குரு பகவான். குரு பகவான் பராக் பராக் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். அற்புதமான பலன் தரப்போறார் குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து உங்க ராசிக்குள் நுழைந்த பிறகு உங்கள் வாழ்க்கை கௌரவம், புகழ், அந்தஸ்து பெருக போகுது. மிகப்பெரிய ஒரு யோகத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஜென்ம குரு சீரை குலைப்பான் அப்படித்தானே சார் எல்லாரும் சொல்றாங்க. நீங்க நங்கநல்லூர் பஞ்சநாதன் உட்காந்துக்கிட்டு ஜென்ம குரு வராரு நல்லது நடக்கும்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்றீங்க. அவர் சீரை குலைப்பாரு, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஒரு வேலையில நீங்க இருக்கீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகும், அதை நான் மறுக்கல. அந்த ஒர்க் ப்ரெஷர் டைம் பார்க்காது நீங்க உழைக்க வேண்டியிருக்கும், அது உண்மைதான். ஆனா உழைத்தால் உயர்வு வரும்னா எவ்வளவு வேணா உழைக்க நம்ம தயார் தானே. நான் உழைச்சா காசு கொடுக்குறாங்க, நான் எக்ஸ்ட்ரா டைம் உழைச்சா எக்ஸ்ட்ரா காசு கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க உழைக்க தயங்குவீங்களா? இப்போ நீங்க என்னெல்லாம் உழைக்க போறீங்களோ அதற்கு நல்ல பலன் இப்போ கிடைக்கும். ஆகவே நீங்க உழைக்க தயார் தயாரா இருங்க. ஜென்ம ஜென்ம குரு சீரை குலைச்சா குலைச்சிட்டு போறாரு, நல்ல வேலை பழுவை கொடுப்பாரா கொடுத்துட்டு போறாரு, ஆனா நான் நல்லா சம்பாதிப்பேன் அப்படிங்கிற மகிழ்ச்சியோட இருங்க. இந்த குரு பகவான் என்ன பண்ண போறாரு, உங்களை விட்டு பிரிந்தவர்கள் யார் யாரோ அவர்களெல்லாம் மீண்டும் வந்து உங்களிடம் சேரப்போகிறார்கள். மிகப்பெரிய ஒரு மனிதர் ஒருத்தர் வந்து உங்க கூடவே இருந்துக்கிட்டு உங்களுக்கு கெடுதல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ரொம்ப நல்ல நட்புன்னு நினைச்சீங்க, ஆனா கூட இருந்து குழி பறிச்சுக்கிட்டு இருந்தாரு, இல்ல கெடுதல் பண்ணி கொண்டிருந்தார், கெட்ட பழக்கத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார் அப்படி கூட வச்சுக்கோங்களேன். அவரை விட்டு பிரிய முடியாம இருந்தீங்க அப்படின்னா அந்த தீய நட்பை இப்பொழுது நீங்க விலக்கி வச்சிருவீங்க. மிதுனராசிக்கு மிக மிக முக்கியமான கருத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு தீய நட்பை நீங்கள் விலக்கி வச்சிருவீங்க.
தீமையை விலக்கி நல்லதை கொண்டு வரக்கூடிய நேரம். அதனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நட்பு இப்பொழுது அமையும், அது சந்தேகம் இல்லை. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப், பரஸ்பரம் ஒரு மரியாதை கொடுக்கணுங்கிறத காலகட்டத்தில் கற்றுக்கிடுவீங்க. பெண்ணா அடிமை நினைச்ச காலமெல்லாம் போயிருச்சு இல்லைங்களா? மரியாதை கொடுக்கணும் இல்லையா? ஆணுக்கு பெண் நிகர் என கொள்வதால் அறிவிலோங்கி வையகம் தழைக்குமான்னு மகாகவி பாரதி அப்பவே பாடினார். மனைவிக்கு மதிப்பு கொடுக்காமல் மனைவி மனசுல ஒரு வேதனையை ஏற்படுத்தி கணவன் மனைவி பிரிந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது மனைவியோட மனசை புரிஞ்சுக்கிடுவாங்க. மிதுனராசிக்காரங்க கணவன் மனைவி மீண்டும் சேர போறாங்க. அந்த யோகம் இப்போ உங்களுக்கு இருக்கு. ஒரு பிசினஸ் பார்ட்னர், அவர் ஏதோ ஒரு சில காரணங்களால் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாரு. இப்ப திரும்ப சொல்லுவாரு, உங்களோட வந்து நான் சேர்ந்துக்கிறேன், நம்ம சேர்ந்து பிசினஸ் பண்ணலாம், நம்ம நல்லா இருக்கலாம்னு சொல்ல போறாரு. சூப்பரா இருக்க போது உங்க வாழ்க்கை. சேர்ந்து பிசினஸ் பண்ணுவீங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகம் என்ன பண்ணுது? உங்க செல்வ வளத்தை அதிகரிக்கும். விரயத்திலே இருந்த குரு ஜென்மத்திற்கு வந்த பிறகு போன வருஷம் இருந்ததை விட ஒரு பெட்டரா நீங்க ஃபீல் பண்ண போறீங்க. உங்க செல்வ வளம் அதிகரிக்க போகுது, நல்ல பணவரவு வரப்போகுது, உங்க தேவைகள் என்ன நிறைவேற போகுது. குறிப்பா அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பஞ்சமஸ்தானம் என்பது உங்கள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்டது. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க வளமாக வாழ்க்கை வாழ்வதை பார்த்து மகிழ்ச்சி அடையணும்னு நினைக்கிறீங்க. கையில பணம் இல்லையே, ஆசை இருக்கே, ஆசை இருக்குங்க தாசில்தார் ஆகிறதுக்கு, அதிர்ஷ்டம் இருக்குங்க மாடு மேய்க்கிறதுக்கு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தானே சொல்றீங்க. இப்ப குரு பகவான் வந்து உங்களை ராசிக்குள்ள அடைக்கலமாயிட்டார் பாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆயிரும்? உங்க பிள்ளைகள் வாழ்க்கைக்கு என்ன என்ன தேவையோ அத்தனையும் நீங்கள் செய்ய முடியும். அத்தனை விஷயமும் செய்ய முடியும். நல்ல பணவரவு சேரும், நல்ல கல்யாணத்தை முடிச்சு வைப்பீங்க. அவங்க தொழிலுக்கு ஒரு உதவணும், அதுக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு பணவரவு வந்து சேரும். அவங்க எஜுகேஷன் படிக்கிறதுக்கு நீங்க உதவணும், அதுக்குரிய பண வசதி உங்களுக்கு வந்து சேரும். அப்போ வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வரப்போகுது. இப்ப நீங்களே வந்து ஒரு தொழில் செய்யறீங்கன்னா அந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி இப்போ வந்து சேரும். பலரும் வந்து உதவுவார்கள். மிதுனராசிக்கு நல்ல உதவி கிடைக்கும். இந்த மிதுனராசி எப்பவும் பார்த்தீங்கன்னா தானாக இயங்க முடியாது. மிதுனராசிக்காரங்க ஒரு ரகசியத்தை புரிஞ்சுக்கணும். நான் இந்த காரியத்தை சாதிச்சிட்டேன் அப்படின்னு நீங்க எதையும் செய்ய முடியாது. பிறரை சார்ந்துதான் வாழ முடியும். உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் வேணும். பிறரோடு இணைந்து செய்கிற போது ஒரு காரியத்தில் நீங்க ஈஸியா ஜெயிச்சிருவீங்க. உங்களால முடியும்னு ஒருத்தர் பாராட்டிக்கிட்டே இருக்கணும். மிதுனராசிக்காரங்களுக்கு எல்லா திறமையும் உண்டு, எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஆனா கூட இருந்து ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கணும், உங்களுக்கு திறமை இருக்குங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க, நீ மட்டும் இதுல ஈடுபட்டா பெரிய ஆளா வந்துருவ அப்படின்னு உங்களை ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தா பெரிய ஆளா வந்துருவீங்க வாழ்க்கையில், அது சந்தேகமே இல்லை. அப்பொழுது உங்களை தட்டி கொடுப்பதற்கு ஒரு ஆள் வேண்டி இருக்கு, திட்டுவதற்கு இல்லை ஆளு. அப்ப நீங்க பெரிய ஆளா வரப்போற காலகட்டம் இது. அதுவும் ஹையர் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கு பொன்னான நேரம்.
எனக்கு சரியான ஹையர் எஜுகேஷன் அமையலை, நான் நினைச்சபடி எனக்கு அமையலை நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இப்போ நல்லா கூடி வரும். படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஒரு பெட்டி கடை நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரா வைக்க போறீங்க, பெரிய வளர்ச்சி இருக்கும். எந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது. அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாருன்னா அஞ்சாவது ஸ்தானத்துக்கு புத்திரஸ்தானம்னு பேரு. ரொம்ப நாளா புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்தவங்களுக்கு இப்ப சந்தான பிராப்தி கிடைக்க போகுது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. நாங்க பாருங்க, அப்படி நல்ல காலம் பிறக்குதுங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. நல்ல குழந்தை பாக்கியம் அமையுது இல்லை, மகிழ்ச்சியான விஷயம் இல்லை. எவ்வளவு டாக்டரை போய் பார்த்தீங்க, நீங்க ஒரு குழந்தையை தத்தெடுக்கணும்னு நினைச்சீங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை. போய் செயற்கை முறை கருத்தரித்தலுக்கு எவ்வளவோ முயற்சி செய்தீங்க, சக்சஸ் ஆகலை. இப்படி ரொம்ப க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற போது இப்போ குழந்தை பாக்கியம் உண்டாகுதுன்னா அது எவ்வளவு பெரிய யோகம். அப்படி ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாக நல்ல குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆஃபீஸில் ஒரு முக்கியமான பதவி எதிர்பார்த்தீங்க, அந்த பதவி இப்போ கிடைக்குங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. ப்ரமோஷனோட கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும், நல்ல அந்தஸ்து கிடைக்கும், நல்ல புகழ் கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. இப்போ இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை குரு பகவான் சம்பந்தப்பட்ட உடனேயே கல்யாணம் கூடி வந்துடும். மிதுன ராசிக்காரங்க யாரெல்லாம் திருமண பருவத்தில் இருக்கிறீர்களோ, திருமணத்துக்கு வரன் தேடுறீங்களோ, உங்களுக்கு நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும். உங்கள் பிள்ளைகளுக்கு வாழ்க்கை உயர்வு. அவங்களுக்கு கல்யாணத்துக்கு வரன் பார்க்குறீங்கன்னா கல்யாணம் கூடி வந்துடும். உங்க வீட்டில் கல்யாண பேச்சுவார்த்தைகள் இந்த ஆண்டு நடக்க போகுது, கல்யாணம் கூடி வரப்போகுது. ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்க ஃபாரின் போயிட்டு வருவீங்க. இப்ப இந்த நேரம் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஒரு மனுஷனை பார்த்த உடனே என்ன கேட்கிறோம், அவனுக்கு என்னங்க, அவன் பாக்கியசாலிங்க, சௌபாக்கியவதின்னு தான் எழுதுறோம் பெண்களை பற்றி எழுதுகிற போது. அந்த சௌபாக்கிய யோகம் இப்போ உண்டாகுதுங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனாலே ஒரு சௌபாக்கியம் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. சீரும் சிறப்புமாக நீங்க வாழ போறீங்க. ஃபாரின் போற யோகம் வரப்போகுது. ரிசர்ச் எஜுகேஷன்ல இருக்கிறவங்க, ப்ராஜெக்டை முடிக்க முடியாதவங்க இப்ப எல்லாம் முடிச்சிருவீங்க. வெளிநாட்டுல இருந்துகிட்டு வேலையில திண்டாடக்கூடியவங்க, அது சிங்கப்பூர்ல இருக்கக்கூடியவங்க, மலேசியாவில் இருக்கக்கூடியவங்க, கனடாவில் இருக்கக்கூடியவங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு உள்ள சிக்கல்கள் தீர்வதற்கு நீங்கள் நல்ல வழிமுறையை நீங்க பார்க்க போறீங்க. பொதுவாகவே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், வெளிநாட்டில் வாழக்கூடியவர்கள் அந்த நாட்டில் சொத்து சுகங்கள் வாங்காதீங்க, இந்திய திருநாட்டில் வாழுங்கள் அப்படிங்கிறோம். என்ன காரணம் சொன்னீங்கன்னா, இந்த சனி பகவான் வந்து மீன ராசிக்குள்ள நுழைஞ்ச உடனே வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு எக்ஸிட் கேட் ஓபன் ஆயிடுச்சு. ஒரு தேர்ட்டி இயர்ஸுக்கு முன்னால சனி பகவான் என்ட்ரி கேட்டை உருவாக்கி கொடுத்தார். அதனால எல்லாருமே வெளிநாட்டில் போய் வேலைக்கு போனாங்க. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அது ஆரம்பிச்சிச்சு. இந்த முப்பது ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு பாருங்க. இப்ப சனி பகவான் எக்ஸிட் கேட்டை ஓபன் பண்ணி விட்டார். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அங்கு வேலையை விட்டு விட்டு இந்திய திருநாட்டில் வந்து வேலை பார்க்கக்கூடிய காலம்.
வந்து கொண்டிருக்கிறது. அதை புரிஞ்சுக்கிடுங்க. அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை இந்திய திருநாடு சந்திக்க போகிறது. வெளிநாடுகளில் பணியாற்றக்கூடியவர்கள் இந்தியாவிற்கு வந்து பணியாற்றக்கூடிய காலம் உருவாகி கொண்டிருக்கு. இந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் இந்த ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். ஆனால் புத்திசாலித்தனம், இந்திய திருநாட்டின் மீது ஒரு கண் வைத்துக் கொள்வது, இங்கே சொத்து வாங்குவது என்பதுதான் உங்களுக்கு யோகம். ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு எம்ஃபில் பண்றீங்க, ஒரு டாக்டரேட் பண்றீங்க, உங்களுடைய டீச்சருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கலன்னா இப்போ நல்ல சப்போர்ட் கிடைக்கும், நல்லபடியாக நீங்க படிப்பு முடிச்சிருவீங்க. கான்ட்ராக்ட் பேசிஸில் பலருக்கு நல்ல ஜாப் கிடைக்கும், வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகம் கிடைக்கும், நல்ல பணம் சம்பாதிப்பீர்கள், உங்கள் துறை சார்ந்து பெரிய வெற்றிகளை பெறுவீங்க. அதுவும் குரு சண்டாள யோகம் இப்பொழுது உருவாகிறது. ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி கும்பமனைக்குள் நுழைய போகிறார். ராகு பகவான் கும்பமனைக்குள் வரக்கூடிய நேரம் உங்கள் ராசியிலே குரு பகவான் வருகிறார். பதினாலாம் தேதி குரு பகவான் உங்க ராசிக்கு வந்துடுறாரு. பதினெட்டாம் தேதி ராகு பகவான் கும்பமனைக்குள் வருகிறார். உங்க ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் தொடர்பு பெறுகிறார்கள். ஆகவே இந்த காலகட்டத்திலே குரு சண்டாள யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. இந்த குரு சண்டாள யோகம் வாழ்க்கையை உயர்த்தும், ஆனால் தீய சகவாசத்தை உருவாக்கும், தீய நண்பர்களை உருவாக்கும், வாழ்க்கையில் அதனால் கீழே தள்ள பார்க்கும். அப்படி மே பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரை, வரக்கூடிய நவம்பர் மாதம் வரை இந்த மிதுன ராசிக்காரர்கள் தீய நண்பர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் வேலையிலே மிக கடுமையாக நீங்கள் உழைக்கணும். அப்படி மிக கடுமையாக உழைத்தால் அடுத்து வரக்கூடிய பல ஆண்டுகள் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். நீங்க மிதுன ராசிக்காரங்க எந்த துறையில வேணா இருங்க, நான் சொல்றக்கூடிய இந்த டேட்டை பார்த்துக்கிடுங்க. மே பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரை ஓயாது உழைங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உழைங்க. உங்க உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க மிகப்பெரிய மனிதர்களாக பிற்காலத்தில் வரப்போறீங்க. உங்க துறையில நம்பர் ஒன்னா டாப்ல நீங்க வரப்போறீங்க. அந்த யோகம் இருக்கு. ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக மிக யோகமான காலம் இந்த குரு பெயர்ச்சி காலம். எல்லா வகையிலும் நீங்க முன்னேற போறீங்க. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன செய்யணும்னா, படிக்கிற குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு அதுதான் முக்கியம். ஏழை குழந்தைகளுக்கு படிப்பதற்குரிய பொருட்கள் வாங்கி கொடுங்க. ஒரு அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சா ஒரு லேப்டாப் வாங்கி கொடுங்க, நல்ல வசதி இருந்துச்சுன்னா. இல்லைன்னா எழுதக்கூடிய நோட்டு வாங்கி கொடுங்க, பேனா வாங்கி கொடுங்க, படிப்பதற்கு உதவி செய்யுங்கள். இது எல்லாமே தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் இல்லைங்களா? அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். பரிகாரத்தை செய்யுங்கள், பலன் காணுங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.